வணக்கம் நண்பர்களே. TNPSC குரூப் 4 இருக்கட்டும், குரூப் 1 இருக்கட்டும், குரூப் 2 இருக்கட்டும், வில்லங்கமான கொஸ்டின்ங்க. மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்னதான் மேக்ஸ்ல டஃபா இருந்து நல்லா எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அசால்ட் அடிக்கிறதா இருந்தாலும் ஒரு சில கொஸ்டின்ஸை வந்து ஒரு மாதிரியா கேட்டு விட்டுருவாங்க. ஸோ அப்படி கேட்கக்கூடிய கொஸ்டின்ல போன தடவை போன லாஸ்ட் குரூப் 4ல கேட்ட கொஸ்டின் பாருங்க. 100லிருந்து 10 உன்னால் எத்தனை முறை கழிக்க முடியும்னு கேட்டிருக்கான். இதுக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா 10 தடவை கழிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. சிலர் வந்து இல்ல இல்ல 10 தான் போயிருது இல்ல, சோ அப்ப 100ல இருந்து 10 கழிக்க முடியும்னா 9 தடவை கழிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இல்ல 100ல 10 கழிச்சா அதாவது 90ன்னு ஆயிரும். சோ அப்போ ஒரு தடவை தான் கழிக்க முடியும். அதுக்கு அடுத்து இருந்து கழிக்கிறது எல்லாமே 90ல இருந்து 10 கழிக்கிற மாதிரி தானே ஆகும். சோ அப்ப ஆன்சர் 9 1 தான் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி சில கொஸ்டின்ஸ் வந்து TNPSC கேட்பாங்க. அப்படி இந்த தடவை அதாவது வரக்கூடிய TNPSC குரூப் 4 இருக்கட்டும், குரூப் 1 இருக்கட்டும், என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ஸிங்ல ஒரு கொஸ்டினை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, இந்த கொஸ்டினை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பின்வரும் பெருக்கல் முடிவில் எத்தனை பூஜ்ஜியங்கள் உள்ளன அப்படின்னு கேட்கிறான். அதாவது இது எல்லாமே இந்த நம்பர்ஸ் எல்லாம் பெருக்கினா எத்தனை பூஜ்ஜியம் வரும்னு கேட்டிருக்கான். ஸோ இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பூஜ்ஜியம் இருக்கிறதெல்லாம் தனியா எடுக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன ஆன்சர் நினைப்பீங்க? 10 வருமா, 12 வருமா, 14ஆ, 15ஆ? இதுல எது சரியானது? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, 10 ஒரு பூஜ்ஜியமா, இது 20 ரெண்டாவது பூஜ்ஜியம், 3 4 5 6, அப்ப 6 ஜீரோஸ் வந்து பாத்தீங்கன்னா வருது. ஓகே, சோ இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த 10 அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அதாவது 0 வரணும்னா 5 × 2 பண்ணா 0 வரும் முடிவுல. ஓகே, 10. இந்த 20 எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி பிரிக்கலாம்னு பாருங்க. இப்ப 10 வந்து பாத்தீங்கன்னா 1 × 10 பண்ணா 10ன்னு வரப்போகுது. இந்த 0வை தான் நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணிட்டோம். இந்த ஜீரோஸ் எல்லாமே நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணியாச்சு. இப்ப இந்த 20 வந்து எப்படி பிரிப்போம்னா 2 × 10ன்னு பிரிப்போம், இல்லைன்னா 2 × 2 × 5ன்னு பிரிப்போம். ஓகேயா? So 2 2 are 4, 4 5 are 20. ஓகேயா? சோ இப்போ இந்த ஜீரோவை நம்ம ஆட் பண்ணியாச்சு. அதாவது இந்த ரெண்டுக்கு நடுவுல வர்ற ஜீரோவை நம்ம ஆட் பண்ணிட்டோம். இந்த 1 வந்து அதாவது இந்த 2 அப்படிங்கிற ஒரே ஒரு 2 வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ணல. ஸோ இந்த 2 வந்து பாத்தீங்கன்னா இந்த 15ஓட சேரும் போது 30ன்னு வரும். அப்போ ஒரு ஜீரோ வந்துருமா? இப்ப இந்த 30ல வந்து பாத்தீங்கன்னா 3 × 10ன்னு இருக்கும். இதை வந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. பட் 40 வந்து பாத்தீங்கன்னா 4 × 10ன்னு சொல்லலாம், இல்ல 2 × 2 × 10ன்னு சொல்லலாம். ரைட்டா? சோ அப்ப இந்த 10 நம்ம ஆட் பண்ணிட்டோம். இந்த 2 வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக இந்த 25ஓட வினை புரியும் போது, அதாவது வினைன்னு சொல்லிட்டேன் கெமிஸ்ட்ரி மாதிரி, இதோட இது ஜாயிண்ட் ஆகும் போது உங்களுக்கு 50ன்னு வரும். சோ அப்போ ஒரு 0 இருக்கும். இந்த 2 வந்து பாத்தீங்கன்னா இந்த 35ஓட சேரும் போது 70ன்னு வரும். சோ அப்ப இன்னொரு 1 வந்து பாத்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ இப்ப இந்த 45 வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப இன்னொரு இதுல ஓகே, இந்த 40 நம்ம வந்து ஆல்ரெடி எடுத்துட்டோம். ஓகேங்களா? 2 × 2 × 10ன்னு சொல்லிட்டு இப்ப இந்த 50 அப்படின்னு சொல்லும் போது 2 × 25 தான் வந்து நம்மளால பண்ண முடியுமே தவிர்த்து 50ன்னு வரும். ஸோ இப்ப இதை வந்து நம்மளால பிரிக்கவே முடியாது. ரெண்டும் சேர்ந்து வர்ற ஜீரோவை நம்ம சேர்த்துட்டோம். ஸோ அப்ப இந்த 50 சேர்க்க முடியாது. இப்ப இந்த 60 பாருங்க, 3 × 2 × 10 அப்படின்னு பிரிச்சோம்னா 60ன்னு வரும்.
இந்த 10 நம்ம சேர்த்துட்டோம். இந்த 2 வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக 55 இல்லைன்னா 45ஓட ஜாயின் பண்ணும்போது 90ன்னு வரும். ஸோ அப்ப அங்க ஒரு 0 வருமா? ஸோ ஆக மொத்தம் 10 0. ஸோ அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா 10. நம்ம டக்குன்னு பார்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 6 0 தான் இருக்கு, இல்லைன்னா வந்து 5 0 தான் இருக்கு, இல்லைன்னா ஏதோ ஒரு நம்பரோட நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்குவோம். இல்ல 12 வரும் 14 வரும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்குவோம். 10 தான் வரும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த சம் பாருங்க, இந்த சம்மும் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் சம், இந்த சம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கூட்டு தொகையில, அதாவது ஏதோ ஒரு இன்ட்டு இன்ட்டு இந்த சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த சிம்பிளே கன்ஃபியூஸ் பண்றதுக்காக தான் வச்சிருக்காங்க. இந்த சிம்பிள் ஃபுல்லா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிம்பிள்ல எதை வந்து பாத்தீங்கன்னா உங்களால மிக்ஸ் பண்ணா ஏதோ ஒரு நம்பரை உள்ள வச்சா நமக்கு வந்து என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதுவும் வந்து ரொம்ப ஈஸியானதாங்க, கன்ஃபியூஸ் பண்றதுக்காகவே வந்து வச்சிருக்காங்க. சிம்பிள்ல எல்லாம் நீங்க வந்து ஏதாவது ஒரு நம்பர் வச்சு பார்க்கணும். இப்ப வந்து 2 அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 2 2 2 2ன்னு நீங்க போட்டுக்கிட்டே வர்றீங்க. ஓகே, ஜஸ்ட் உதாரணமா தெரிஞ்சுக்கோங்க, 2 2 நீங்க வந்து போட்டு வர்றீங்க. ஸோ அப்ப வந்து என்ன இருக்கும், 2 + 12 + 52 + 2 2 + 21 = 1 2 2. இப்ப இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப இது எல்லாத்தையும் கூட்டுறீங்க. ஓகேயா? ஸோ 14 52 22 21. ஓகே, 4 8 9. இப்போ இந்த 9லயே உங்களுக்கு அடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ 4 5 10 109 தான் வருது. ஸோ அப்ப இந்த 2 வராது. சரியா? இப்ப 2 வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப நம்ம அடுத்த நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் 3 போடுவோம். 3 + 13 + 53 + 33 + 31 = 1 3 3. இப்ப இது எல்லாத்தையும் கூட்டி பாருங்களேன், உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா தெரியும். 16, அதுக்கடுத்து 53, 33, 31. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வரிசையா கூட்டி பாருங்க. 6 6 12 13. ஆல்ரெடி 3 தான் இங்க ஒற்றையில டிஜிட் 1ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ அப்ப ஆல்மோஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 3 3 6 11 12 13. ஆன்சர் வருதா? ஸோ அப்ப இதுதான் ஆன்சர். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக வைக்கக்கூடியது. வரக்கூடிய குரூப் 4ல கண்டிப்பா இல்ல குரூப் 1ல கண்டிப்பா இந்த மாதிரியான கொஸ்டின் மேக்ஸ்ல வந்து வரலாம். ஸோ யோசிச்சு அடிங்க. இதே மாதிரி நிறைய மேக்ஸ் சம் வேணும், கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி வில்லங்க இருக்கிற மாதிரி மேக்ஸ் சம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் இருக்கு. Don't miss the chance.